ஏ வெக்கேட் பண்ணிட்டு வாடா போவோம். என்னடா இவ்வளோ பேக்கு போட்டுட்டு ஏதோ மிசைல் ஏந்தி வர்ற ராக்கெட் மாதிரி வந்துட்டு இருக்கிற. இந்த பக்கம் 4, இந்த பக்கம் 4, ஹாலே 3 அடி, பேக் மட்டும் 5 அடி இருக்குது.
ஆமாம்,
லாக் பண்ணு, லாக் பண்ணு. அந்த சாவி எடுத்து ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆயிடும்ல.
ஆமாம் ஆமாம், எல்லாமே கரெக்டாக.
நான் கூட உள்ள ஆள் இருந்து அமர்த்து வாங்கணும்னு நினச்சேன்.
அதான் கேமரா பிடிக்கிறவன் வெறுங்கையை வச்சுக்கிட்டு வரேன். இந்த டோரை லாக் பண்ணுறவன் எத்தனை பேக்கு இது தூக்கி சமைச்சு
இப்போ கேமராமேனாக இருக்குது, இதான ஒரு யூஸ்ஃபுல்.
சூடாகவே போட்டு பயழகுதான் கோவிந்தா.
டீக்கும் காப்பியும் வித்தியாசம் தெரியாம சாப்பிட்டா பாரு. நான் தாண்டா கூட்டு வரணும், இங்கே டீ சாப்பிட்றேன்.
இல்லைடா அது
இந்த ஊரில் இப்படி தான் டீ இருக்குன்னு நினச்சிருப்பேன்.
ஆமாம்,
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வண்டி எடுத்து 20 கிலோமீட்டர் கூட ஆகலை.
இது 4-5 கிலோமீட்டர் தான் வந்துருக்கோம்.
அதான் அதுங்களையும் டீ பிரேக்கு வேறு.
இப்போ நாங்களாம் டீ பிரியர்ப்பா, டீ குடிக்கிறதா டூர் போகிறது.
ஒரு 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 அளவு வேணாமா?
அதான் அளவாக இருக்கிறனால அளவான கிலோமீட்டருக்குள்ளே டீ பாட்டியாச்சு.
அது சரி ஓகே. 20 கிலோமீட்டர் கூட ஆகலை, அதுங்களே ஒரு டீ பிரேக்கு.
20 கிலோமீட்டர் ஆயிடுச்சுன்னா டிஃபனை போட்டிருப்பேன்.
ஊட்டியில் சுற்றி பார்க்கலையான்னு கேட்டால் என்னடா சொல்கிறது?
ஊட்டி சுற்றி பார்க்கவே வரவே இல்லையே.
நம்ம வயநாடு தான் விசிட் பண்ணுவோம். வயநாடு நம்ம சுற்றி பார்க்க வரல, சும்மா ஒரு விசிட் போட்டு ஒரு சின்ன ஒரு ரைடு பண்ணிட்டு அதுக்காக தான் வந்தோம்.
போகிற போக்கு.
இப்போது ஊட்டி அவுட்டரில் நின்றுட்டு இருக்கோம். ஒரு பேக்கரியில் ஒரு டீ பிரேக்கை போட்டோம். அப்படி உங்களுக்கு ஊட்டியை எல்லாத்தையும் காட்டணும்னா இந்த இதை தான் எடுத்து காமிக்கணும்.
அதான் ஊட்டி.
ம் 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 ஸோ நீ இப்போ வந்தோம்ல, ஊட்டி வரைக்கும் வந்திருக்கோம். நீ ஏதாவது எந்த இடத்துல இம்ப்ரெஸ் ஆன?
இம்ப்ரெஸ் ஆகல, டிப்ரெஷன் ஒன்றா ஆயிருங்க. இந்த இப்படி கேமரா விழும்போது ஒரு கேமரா விழுந்து டிப்ரெஸ் தான், எங்கே இம்ப்ரெஸ் ஆகுது?
ம்
ஏன் டிப்ரெஸ் கடுப்பாச்சுன்னா, இந்த குன்னூர்லேருந்து நம்ம இங்கே வரைக்கும் வரணும்.
ம்
அந்த ரோடு ரொம்ப, குன்னூர் ஊட்டி வரைக்கும் அந்த ரோடு ரொம்ப மோசம்.
குன்னூர்லேருந்து எங்கே பர்டிகுலராக ஊட்டி வரைக்கும் ரொம்ப மோசம்.
மோசம்னா எப்படி மோசம்னு சொல்ல முடியாது.
நம்ம ஊரை விட பரவாயில்ல. அது இது டூரிஸ்ட் பிளேஸு, கொஞ்சம் கொஞ்சம்
ஊருக்கு என்ன, ஊருக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. ரொம்ப குண்டு முடியுமா, ரொம்ப ரஃபாக இருக்கு.
கொஞ்சம் டிராஃபிக்கும் அதிகம் தானே.
டிராஃபிக்கும் ஓகே, நார்மல் டிராஃபிக் தான்.
ஆனால் இந்த டைமில் யாருமே விசிட் பண்ணல தானே, டூரிஸ்ட்லாம் யாரும் அதிகமாக வரல.
இன்னைக்கு வந்து வீக்கெண்ட் அப்படின்னு கம்மியாக தான் இருக்காங்க.
ஆனால் ஓவர் சில்னஸ் ஏன்டா?
ம்.
அந்த சில்னஸ் நல்லாவே ஃபீல் ஆகுது நமக்கு. அதுவும்
நான் திறந்து விட்டு தான் வந்தேன் ஷர்ட்டை. இப்போ க்ளோஸ் எல்லாம் போட்டால் தான் கட்டுப்படி ஆகும் போல.
ஆமா, உள்ள நமக்கு அப்படியே உள்ள இறங்குது. இப்போ வந்து இப்போ நமக்கு அந்த ஃபீல் வந்து உள்ள இறங்கிக்கிட்டே இருக்கு.
இல்லைன்னா ரைடை கண்டினியூ பண்ண முடியாது.
நான் எந்த இடத்துல தெரியுமா கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருந்தது, என் பேகு கீழே விழுந்துச்சுன்னு சொல்லி கட்ட போனேன் தெரியுமா? ஸோ அந்த இடம் எனக்கு கொஞ்சம் நல்லா அந்த மிஸ்ட்டு நல்லா போச்சு தெரியுமா?
எதுக்கு
அந்த அந்த மலையில, அந்த மலையில நல்லா மிஸ்ட்டு போச்சு.
அங்க அந்த சைடா நீ ஒரு ஓடி தோறும் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தியே திருட்டுத்தனமா.
நான் கிறுக்குத்தனமா, ஆமா, கிறுக்கன் கூட சேர்ந்தா கிறுக்குத்தனமா தானே பண்ண முடியும்.
அது சரி.
ஸோ அந்த இடம் உண்மையாவே நல்லா இருந்துச்சு.
என்ன
அப்புறம் அதை விட இன்னொரு இடம் வந்து நம்ம ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போட்டோ எடுத்துட்டு.
அதான் பிளாக் தண்டர்.
எஸ்.
என்ன ஒரு 8-10 பேர் இருந்திருப்போமா?
ஏய், அப்போ 5 பேரும் 6 பேரும் இவனே.
ம்.
அது யாரு தெரியுமா? அந்த இவனோட டாடா சுமாரா கருவாங்க, அவனோட டாடா சுமால வந்து நம்ம தான் ஓன் டிரைவ் பண்ணி வந்தோம்.
கருவாங்க. ஆமா.
ஸோ அந்த மெமரிஸ் வந்து அந்த போட்டோ எடிட் பண்ணி நான் உங்களுக்கு நீதான்.
டிரைவர் யாரு? ஓட்டவே தெரியாத ஒரு கார் டிரைவர் ஒன்று.
நான் லைசன்ஸ் வச்சிருந்த அப்பயே நீ
அது லைசன்ஸ்ல இருந்துச்சு, எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. ஒரு குருட்டு நம்பிக்கையில.
எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அப்பதான் நீ வந்து
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹில் ரைடு
ஒன்றும் ஆமா.
முடியாது. இல்ல என்னையும் நம்பி, இல்ல என்னையும் நம்பி இந்த 6 உயிர் கார் ஏறி வந்து நினைச்சா எனக்கு இன்னும் பெருமையா இருக்கு.
இல்ல இல்ல.
எதை காட்டி இன்னும் பெருமையானது என்னன்னா, ஓட்டவே தெரியாத கார்ல கொண்டு போய் ஸ்கெட்டு போட்டு கொண்டு வந்துட்டு நான் சேர்த்த மாதிரி.
ம். அது வந்து கூடலூர்.
கூடலூர்லயா
கூடலூருக்கு போற வழியில என்ன ஆச்சுன்னா, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது இவன் என்ன பண்ணிட்டான், நியூட்ரல்ல போட்ட.
நியூட்ரல்ல போட்டு, நியூட்ரல்ல போட்டு
ஏய், உண்மையாலுமே நியூட்ரல்ல போட்ட.
இல்ல இல்ல டவுன் பிளேஸ் தானே,
அட
டேய், நியூட்ரல்.
நியூட்ரல்ல போட்டுட்டு
அடங்கொம்மால.
ரெயின் சீசன் தான். என்னாச்சுன்னா டயர் வழுக்க
ஆமா, நீ வழுக்க பிரேக் பிடிக்கலன்னா நீ சொல்லக்கூடாது. ஆனா நியூட்ரல்ல போட்டு ஓட்டுறது வந்து ஒரு முட்டாள்கள் செய்யற தவறு உண்மையாலுமே.
நியூட்ரல்ல போட்டு வந்தேன். அதான் சம்பவம் ஆயிருக்கும்.
ஒரு ஒரு மிகப்பெரிய முட்டாள்கள் செய்யற தவறு தான் நியூட்ரல்ல போட்டு ஓட்டுறது. அது நம்ம பண்ண பண்ண அதான் இன்னைக்கு சொல்றியா 6-7 வருஷம் கழிச்சு.
அன்னைக்கு நடந்த டேஞ்சர்ஸ்ல என்ன தெரியுமா?
உண்மையாலுமே அன்னைக்கு போயிருந்தோம்னா ஒரு 6 உயிர் கண்டிப்பா போயிருக்கும்.
600. அது எல்லார் வீட்லயும் செகண்ட் விக்கெட்.
அந்த டூருக்கு வந்ததுல ஒரு என்ன விஷயம்னா, எல்லாருமே, ஆமா, எல்லாருமே ரெண்டாவது பசங்க, யாருமே தலைப்பிள்ளை வரல, எல்லாம் தடுதலையெல்லாம் வந்து சேர்ந்து, எல்லாம் தடுதலையெல்லாம் வந்து சேர்ந்து அந்த ட்ரிப்பை வந்து நாங்க இது பண்ணோம்.
எல்லாமே செகண்ட் பசங்க.
அது ஒரு நல்ல மெமரி தான்.
நல்ல மெமரியா, திகிலான மெமரி. அதை காட்டி மெமரிஸ் என்னன்னா, நம்ம டிரைவர் ரிசர்வ் பார்க்க போயிட்டு ரிட்டர்ன் வந்தோம் தெரியுமா?
ஏன்னா அதெல்லாம் நம்ம
திருப்பி அங்கேருந்து யானை போயிட்டு ரிட்டர்ன் வந்த ரோடு அதுதான் கல்வெட்டி ரோடு.
ஆ ஆ ஆமா ம் ம்
அப்போ எனக்கு தெரியாது.
ஆமா ஆ ம் நீ புகை ரொம்ப ஸ்ட்ரகிள்.
ஷார்ட் ரோடு சொல்லிட்டு எடுத்து வந்து டச்சு வேலையாகி நம்ம வந்துட்டு பட்சத்துல ரொம்ப ஸ்ட்ரகிளா ஏறிட்டு இருந்தோம். வண்டி போக தள்ளி பண்ணாங்க, வெளில வந்தாச்சு. அந்த ஏரியால இருந்து வந்து ஏறி தப்பிச்சு போனது ஊர் போய் சேர்ந்துட்டான்.
புகை எவ்வளவு தள்ளு தெளிச்சு ஒரு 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 ஏஜத்துல.
எனக்கு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அந்த நியூஸ்ல வரவங்க எனக்கு தெரிய வந்துச்சு.
எனக்கே தெரியாதுப்பா.
முதல்ல கரெக்ட் ரோடா அப்படின்னு.
ஆமா.
அப்புறம் இங்க இந்த காமிச்சாங்க விளாக்ல, இந்த டிவில நிறைய காமிக்க காமிக்க தெரிய வச்சு வந்து ரொம்ப டேஞ்சரான ரோடு
ஓ, நம்ம அந்த ரோட்ல தான்.
பண்ணிட்டு ஊர்ல போயிட்டு வந்துருக்கோம்.
ஆனா நீ ஹீல்ஸ் ஓட்டுறதுக்கு எப்படி ரோடெல்லாம் விட்டு நம்ம போயிட்டு வந்திருக்கோம் பாத்தியா?
அன்னைக்கு வந்து 5 விக்கெட் போயிருக்கும். அதுக்கு இந்த கல்லூரி ரோட்ல ஆக்சிடென்ட் ஆயிருக்கும்.
ஆமா.
ஆனா அது வேற அப்பெல்லாம் அவ்வளவு டேஞ்சர்,
ஓ. ஆனா
அப்பெல்லாம் அவ்வளவு டேஞ்சர் இல்லை.
அப்ப அவ்வளோ இல்ல, அப்ப வந்து
டிவியில பப்ளிசிட்டி ஆகுது.
அவ்வளோக்கா நம்ம பப்ளிசிட்டி ஆகல. இப்பதான் அது வந்து யூடியூப் சுத்தமாவே இல்லை.
ஆனா இப்ப யூடியூப்ல அவ்வளவா இல்லை இருந்துச்சு. ஆனா இந்த மாதிரி பிளாக் வருது, அதை பத்தி இது பண்றது, அது வீடியோஸ் வரும், மூவி இதுதான் வரும் யூடியூப்ல, அவ்வளோதான்.
பிளாக் எடுக்கிறதெல்லாம் அந்த மாதிரிலாம் சுத்தமா இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒரு 4-5 5-6 வருஷமா தான்டா அந்த யூடியூப் நல்ல பீக்ல போயிருக்கு. நம்மலாம் பார்த்தோம்னா 10 வருஷத்துக்கு முன்னாடியே இப்படிதான் சுத்திட்டு திரிஞ்சோம், இப்பயும் இப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்கோம்.
இனிமேலும் இப்படிதான் சுத்திட்டு இருக்கோம். நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது.
ஒரு ஒரு ஃபேமிலி அது இதுன்னு சொல்லி எதுவுமே செட் ஆகாம இப்படியே தான் சுத்திக்கிட்டு இருக்க போறோம்.
அதான் நான் எப்பயுமே என்ன சொல்றேன், நம்ம நினைக்கிறது எப்பவும் நடக்காது.
ம்
ஸோ நடக்காத நீ நினை ஆட்டோமேட்டிக்கா நடந்துடும்.
நடக்கா ஏன்டா அந்தந்த வயசுல என்னென்ன நடக்குமோ அதை தானடா நினைக்க முடியும். Not only me, எல்லாத்தையும் தான் சொல்றேன். இப்ப நீ என்ன அதெல்லாம் நினைக்காம இருக்க?
சொல்ல வர்றேன்.
இப்ப நானுமே நினைக்கிறது இல்ல, வெறுத்துருச்சு.
இல்ல நாகர்கோவில் மீன் மேனேஜ் பண்ண கூடாது, இப்படியே இருந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்பதான் இவங்க வீட்டுல கொண்டு வாங்க ஆரம்பிப்பாங்க.
அதெல்லாம் நினைக்கிற அளவுக்கு இப்ப ஒண்ணும் இல்லை. என்ன
சிப்ஸ் காலியா இருக்கும் போல, எப்படியோ போனா நீ விளாக் பண்ணிட்டே வேணா நான் தின்னு முடிச்சுட்டு.
ஆமா, நல்லா இருக்கு.
ஸோ அதனால நீ நல்லா ஸ்பைசியா இருக்கும்.
ம்
இப்போ போட்டா என்ன தெரியலையே.
போட்டு வச்சிருந்தாங்க. குர்ரா தம்பி ஒரு 50 குர்றான்னு. அவன் ஒண்ணுக்கு 4 டைம் கேட்டாதான் அவன் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறானப்பா.
நான் ரெஸ்ட் ரூம் இருக்கலாம்னு கேட்கிறேன். நாலு ஒரு பப்ஸா, இந்த பப்ஸா, அந்த பப்ஸ் தான் கேட்குறியா? பாத்ரூம் சொல்றாங்க, அது வர மாட்டேங்குறியா? இருக்குன்னு அப்புறம் எப்ப 4 முறை அழுத்தி கிடந்தா இருக்கு. அதை சொல்ல முதல்ல அப்புறம் தான் நான் சாப்பிட்றதா இல்லையான்னு முடிவு எடுக்க முடியும் அப்படிங்கிறேன்.
அதுக்காக அதான்.
நான் பப்ஸை பிறக்க ஆரம்பிச்சேன் நான் உள்ள வந்ததுன்னு.
ம். அதான் அதான். இ பாஸ் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணி நான் சொன்னேனா இல்லையா, இந்த சம்பவம் நமக்கு நடக்கும், நம்ம கண்டிப்பா எடுப்போம்.
அப்ளை பண்ணி எடுத்து கடைசியில ரெஸ்ட் ரூம் கேட்கவே இல்லை.
ஆனா கேட்க மாட்டேன்.
எடுத்தாச்சு, எடுத்தது நல்லதா போச்சு. ஆனா மறிக்கல. ஆனா எல்லாரும் காரெல்லாம் மறைச்சுதான் கேட்டாங்க.
காருக்கு வந்து டோக்கன் போட்டாங்கடா.
ஓகேண்ணா இல்லடா, அங்க போட்டு இ பாஸ் வெரிஃபை சென்டர் போட்டாங்க.
ஆமா போட்டிருந்தாங்க, அது பழைய போஸ்டர் ஒண்ணு. ஆனா இ பாஸ்ல இல்ல,
ம்.
டோக்கன் தான் போட்டு இது பண்ணாங்க. ஸோ இப்போ இந்த ஊட்டியோட இங்கே இந்த டீ பிரேக்கை முடிச்சுட்டு நேராக இடையில ஏதாவது ஒரு நல்ல பிளேஸ் இருந்தால் அங்கே பிரேக் எடுக்கும்போது லஞ்சு இருக்கு. அங்கே ஏதாவது கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆனால் அதை ஷேர் பண்ணிக்குவோம்.
ம்.
இல்லாட்டி ஸ்ட்ரைட்டாக வயநாட்டில் பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் நல்லது கெட்டது. ஓகே.
குறுக்கு வந்துக்குதா? குறுக்கு முடிச்சு ஒரே ஓட இது ரொம்ப ரொம்ப முடிச்சுக்கிறேன்.
ஆனா அதுக்கு கேட்காது.
கேட்காதெல்லாம் ஓகே. எப்படி கை கொடுக்காதடா. இவன் சொன்ன மாதிரி சிரிஞ்சு எடுப்பான். ஒரு டாக்டர் அடிக்க முடியாது டப்புன்னு அந்த கதையா கையை குறை அப்படியே சுத்துறாண்டா.
ஆமா ஆமா,
இவன் கையை கொடுத்து அப்படியே அப்படி முழி புதுங்குதுடா.
எங்கிட்டா கொடுத்துருது.
உயிர் நாடி உர்றா, ஏ உர்றா, சொட்ட பயலே உர்றா.
ஏய் கண்ணு உறங்குதா, கண்ணு உறங்குது அப்படின்னா
அப்பா நல்லா இருக்குடா டேய்.
அரே அரே அப்படிமா உனக்கு அது என்ன செய்யணும் அர்த்தம் அப்படின்னா சரியா? இது ஆடியோ வந்திருக்காதுல்ல?
ஆமா,
அது ஐயோ அந்த கிளிப் இல்லை. சரி ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம் திருப்பி வேணும் எனக்கு.
அந்த இது எங்கடா வாடா, பள்ளத்துக்கு வாடா.
கரெக்டாக
ஆமா ஆமா.
வாட்ச் உடஞ்சி நான் அப்படியே அது உரைக்குது.
என்ன மெத்தையாடா அது?
அடா என் முடிவை கட்டி விட்டு கொள்ளாட மாட்டாடா. இப்படி திறந்து திறந்து பார்த்துக்கலாம் உங்களுக்கு.
அங்கதான்.
பாரத டச் பண்ண கீழே கரையா இன்னும் இன்னும் விழுந்து வேற கொஞ்சம் அடிக்கணும். என்ன வேடிக்கை இருக்கு?
ஐயோ.
வேற கொஞ்சம் அடிக்கணும். ஐயப்பா மூக்க தெரிக்கும்.